Hi friends, welcome to தையல் பழகு சரோ டெய்லரிங் சேனல். நம்ம இலவச அடிப்படை தையல் வகுப்புகள் பார்த்துட்ருக்கோம். பிகினர்ஸ்க்காக தையல் பயிற்சி பார்த்துட்ருக்கோம். பிகினர்ஸ்க்காக அடிப்படை தையல் வகுப்பு பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம போன வீடியோவில் பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணுறதை பார்த்தோம். வகுப்பு 8ல் பில்லோ கவர் ஸ்டிச் பண்ணுறது எப்படிங்கிறது, மூடின டைப்பில் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம வேட்டி மூட்டுறது தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு லுங்கியை வந்து எப்படி வந்து மூட்டணும், ஒத்த வேட்டியாக இருக்கிறத எப்படி ஜாயின் பண்ணி மூட்டணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி அதையே டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் வேஷ்டி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஒத்த வேட்டி, அதாவது லென்த்தாக இருக்கிற வேட்டியை வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். மூட்டின டைப்பில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை வந்து தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டு கார்னரையும் ஜாயின் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட ரெண்டு துணி இருக்குன்னா ரெண்டு துணியை ஜாயின் பண்ணிக்கோ. இப்போ எப்போவுமே வேட்டி லென்த்தாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து நம்ம மடிச்சடிச்சுக்கணும். சைடில் மடிச்சடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி படிமான தையல் போட்டு மூட்டணும். வேட்டி மூட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ வந்து கார்னர் ஆல்ரெடி மடிச்சடிச்சிருக்கு. இந்த வேட்டியில் வந்து ஆல்ரெடி வந்து ஒத்த வேட்டியாக கட்டிட்டு இருந்ததுனால மடித்து அடிச்சிருக்கு. ஸோ அதை தான் நம்ம ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கலாம். புதுசாக பார்க்குறீங்க மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பிகினர்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளாத்தெல்லாம் வந்து ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறது கிளியராக புரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்படி தான் நம்ம ரெண்டு கிளாத்தை ஜாயின் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒத்த வேட்டியை எடுத்துக்கோங்க. நல்லா காட்டன் வேட்டியை உங்கள் வீட்டில் வந்து மூட்டாமல் வச்சுருப்பாங்க இல்லையா, மூட்டாமல் வச்சுருந்தாங்கன்னா அதை எடுத்து மூட்டிக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஒத்த வேட்டி கட்ட மாட்டாங்க, வேட்டி மூட்டி தான் லுங்கி வந்து கட்டுவாங்க. ஸோ லுங்கி ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். அதாவது ராங் சைடு நம்ம ஆல்ரெடி கிளாத்தில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தோம் இல்லையா, வகுப்பு 4லேயோ 5லேயோ பார்த்துருப்போம். கிளாத்து வந்து எப்படி ரெண்டு கிளாத்தை ஒட்டு போட்டு விசிறு தெரியாமல் எப்படி வந்து மூட்டணும், படிமான தையல் போட்டு முடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா. அந்த மாதிரி தான் நம்ம லுங்கி ஸ்டிச் பண்ணணும். லுங்கி ஸ்டிச் பண்ணுறது ரொம்பவும் ஈஸி தான். நம்ம வந்து எப்படி வந்து விசிறு தெரியாமல் மடிச்சடிக்கணுமோ, ரெண்டு கிளாத்தை ஜாயின் பண்ணணுமோ அதே மாதிரி தான். இப்போ ரெண்டு கிளாத்தையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கத்தையும் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டையும் கரெக்டாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு இதையும் பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் மடிச்சடிச்சிருப்பாங்க. ஸோ வந்து இது விசிறு வந்து தெரியாது, ஏன்னா ஆல்ரெடி மடிச்சடிச்சிருக்கோம். சப்போஸ் நீங்கள் மடித்து அடிக்கலை, பிசுறாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு மடி மடிச்சுட்டு அரை இன்ச் அகலத்துக்கு ஒரு மடி மடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு அரை இன்ச் அகலத்துக்கு இன்னொரு மடி மடிச்சுக்கோங்க. இப்போ இது ஆல்ரெடி வந்து மடித்து தான் இருக்குது, மடிச்சடிச்சிருக்கு. இது வந்து ஒத்த வேட்டியாக கட்டிகிட்டு இருந்ததுனால மடிச்சடிச்சிருக்கு. இப்போ நான் வந்து மூட்டை போகிறேன். அதுக்கு வந்து இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்க போகிறேன். ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ ஜாயின் பண்ணி தான் நம்ம வேட்டியை மூட்டை போகிறோம்.
இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஆல்ரெடி இது பிசுறு தெரியல, மடிச்சடிச்சிருக்குது. அதனால் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் நல்லா சுருக்கம் இல்லாமல் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன். அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் டான் தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே தையல் ரெண்டையும் ஜாயின் பண்ணி தையல் போட்டே வாங்க. இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து வச்சுட்டு ரெண்டு துணியையும் ராங் சைடு பக்கமாக தான் நம்ம வேட்டி மூட்டணும். நம்ம நல்ல பக்கம் மடிச்சிடக்கூடாது. சுருக்க சுருக்கமாக இருக்கிறத நேர் பண்ணிக்கலாம். நேர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இது எல்லாமே நமக்கு பேசிக்காக தெரியறது தான், பேசிக்கான தையல் தான் இதெல்லாம். இதெல்லாம் வந்து பிகினர்ஸ் வந்து கற்றுக்கிறதுக்காக தான் இந்த லுங்கி எல்லாம் ஸ்டிச் பண்ணி பழகணும். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சாரி கோட் அடிக்கிறது, லுங்கி ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கப்புறம் பெட்டிகோட் தைக்கிறது, கச்சி தைக்கிறது, தலகாணி வரை தைக்கிறது, இந்த மாதிரி வந்து பிகினர் கிளாஸ் எல்லாம் பார்க்கலாம். பிகினர் கிளாஸ் எல்லாம் பார்த்துட்டு தான், பிகினிங் கிளாஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தது ப்ளவுஸ், சுடிதார் இதுக்கெல்லாம் போகணும். ஃப்ராக்கு, பட்டு பாவாடை இதெல்லாமே வந்து இந்த தையலெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம அதெல்லாம் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சோம்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கவுன் தைக்கிறப்போ, நம்ம சுடிதார் தைக்கிறப்போ எல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு கிளாத் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு இதையும் ஜாயின் பண்ணி தான் நம்ம படிமான தையல் போட்டு முடிப்போம். ப்ளவுஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் நம்ம அட்டாச் பண்ணுவோம். அப்போ மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணிட்டு நம்ம அடிச்சு திருப்புவோம். அப்போ வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணுவோம். லைனிங் கிளாத்தை நம்ம மெயின் கிளாத் மேலே வச்சு தான் ஜாயின் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய, பிகினர்ஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய தையல் வகைகள். இப்போ ஆல்ரெடி நான் துணியில், சின்ன துணியில் காமிச்சிருப்பேன் எப்படி வந்து ரெண்டு கிளாத்தை ஜாயின் பண்ணணும்னு. இது ஆல்ரெடி மடிச்சடிச்சிருக்கிறதுனால ரொம்ப சிரமமாக இருக்குது. இப்போ எப்படின்னா சுருக்க சுருக்கமாக இருக்குது. ஸோ நல்லா நீங்கள் நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை இன்ச் அகலத்துக்கு இப்போ ஜாயின் பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. பேசிக்காக இந்த வீடியோ பார்க்குற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, டெய்லரிங் வந்து ரொம்பவே கற்றுக்கிறது ரொம்ப நல்லது தான். இப்போ எப்படின்னா நம்ம வீட்டில் முக்கியமாக என்னென்ன பொருள் இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி லிஸ்ட் போடையில கண்டிப்பாக வந்து ஒரு டெய்லரிங் மிஷின் நம்ம எல்லார் வீட்லையுமே இருக்கணும். ஏன்னா நம்ம துணி வந்து இப்போலாம் போய் ஒரு ஆல்டர்னேஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக அது நடக்காது. இப்போ வந்து நம்ம அதுக்கு எவ்வளவோ அமௌண்ட் கொடுத்து ஆல்டர்னேஷன் பண்ணணும், ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு வரணும். இல்லைனா அது வந்து இருக்காது, நடக்காது, நம்மளுக்கு லேட் ஆகும். இப்போ நம்ம கிட்ட மிஷின் இருந்தால் நம்மளே இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணிக்கலாம். துணி வந்து நைட்டி ஸ்டிச் பண்ணுறது, நைட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சுடிதார் ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்மளே பண்ணிக்கலாம். ஸோ வெளியே எங்கேயும் கொடுக்க வேண்டியதில்லை. நம்மளே வந்து வீட்டில் மிஷின் இருந்தால் போதும், நம்மளே ஸ்டிச் பண்ண தெரிஞ்சால் போதும், நம்மளே வந்து தையல் போட்டு கற்றுக்கலாம். நான் மறுபடியும் திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ராங் சைட் பக்கமாக அடிச்சாச்சு, ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பார்த்தீங்களா, ரெண்டு கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதை நம்ம படிமான தையல் போட்டு இதை வந்து முடிக்கணும். இப்போ உள்ளே போட்ட தையலை ஏதாவது ஒரு சைடு திருப்பிக்கோங்க, இந்த சைடோ இல்லைன்னா இந்த சைடோ ஏதோ ஒரு சைடு திருப்பிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு சைடு இதை வந்து உள்ள பிசிறு தெரியாமல் திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி படிமான தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு கிளாத்தை ஜாயின் பண்ணி எப்படி படிமான தையல் போட்டோமோ அதே மாதிரி தான் ரெண்டு கிளாத்தையும் ஒட்டு போட்டுட்டு ரெண்டு கிளாத்தையும் ரெண்டு கார்னரையும் ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி படிமான தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு சைடு திருப்பி விட்டுட்டு உள்ள இருக்கிற பிசிறு கிளாத்தை லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ திருப்பிக்கணும். பார்த்தீங்கன்னா நான் திருப்பி இருக்கேன், நான் வந்து இந்த சைடு திருப்பி இருக்கேன். நமக்கு பார்த்தாலே இங்கே தெரியும் திருப்பினது.
இப்போ வேட்டியை வந்து உள்பக்கமாக ஏதாவது ஒரு சைடு நம்ம ஸ்டிச் பண்ணது ஏதாவது ஒரு சைடு இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம படிமான தையல் போடணும். மேலே வந்து ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணி படிமான தையல் போடணும். துணி வந்து உங்களுக்கு இப்படி தான் எடுத்து விட்டு ரெண்டு கிளாத்தையும் இப்போது நல்லா இந்த மாதிரி அடியில் இருக்கிற பிசிறு வந்து ஏதாவது ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போடணும். பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்க. ஏன்னா இந்த இடமெல்லாம் நம்ம துணியை எடுத்து விட்டு எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணணும். இன்னொரு காரணம் வர வரைக்கும் அந்த மாதிரி தான் போட்டுட்டே வரணும். ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிற துணியெல்லாம் வந்து சின்ன மிஷினில் தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். அது ரொம்ப பழைய மிஷினாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், அடிக்கடி கட் ஆகும் நூல். ஸோ நம்ம கடை வைக்கிறோம் அந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து கம்பெனி மிஷின், ஜாக் மிஷின் பார்த்து வாங்கிக்கணும். பவர் மிஷினாக வாங்கி வச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன மிஷினெல்லாம் வந்து நம்ம ஒரு 10 பேர்த்துக்கு இல்லை கஸ்டமருக்கெல்லாம் தைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு கொஞ்சம் பேர்த்துக்கு தைக்கிறோன்னா இதை வச்சே தைக்கலாம். ஆனால் ஒரு பிஸ்னஸாக டெவலப் பண்ணணும், நிறைய ஆர்டர்ஸ் எடுக்கணும் அந்த மாதிரினா நம்ம கண்டிப்பாக இந்த மிஷின் பத்தாது. நம்ம வந்து பவர் மிஷின் தான் வாங்கி வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கார்னர் வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிசரை வந்து நம்ம ஒரு சைடு திருப்பி விட்டுட்டு தான் அடிக்கணும். ஸோ வந்து ஒரு சைடு திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். இது வந்து தான் முடிக்கணும். பார்த்தீங்கன்னா இது கூட சிக்கிக்கும். இப்போ இதை தூக்கி விட்டுட்டு தான் அழுங்காமல் நம்ம வேட்டி எடுக்கணும். துணியை இந்த மாதிரி உருகி உருகி தான் எடுக்கணும் வெளியில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேட்டியை மூட்டியாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு சைடு திருப்பி விட்டுட்டு தான் அடிச்சிருக்கிறோம். இந்த தையலை இந்த சைடு ஏதோ ஒரு பக்கம் நம்ம உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டிருக்கோம். வேட்டி மூட்டுறது ரொம்ப ஈஸி தான். நீங்களும் இந்த மாதிரி வேட்டி மூட்டி பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு கிளாத்தை ஓட்டு போடுங்க. இந்த வேட்டி தான் மூட்டணும்னு கிடையாது. ஏதாவது வேஸ்ட் கிளாத் இருந்ததுன்னா ரெண்டு கிளாத்தை ஜாயின் பண்ணி ரெண்டு கார்னரையும் மடிச்சு அடிச்சுட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு படிமான தையல் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தையல் பழகு சர்வ சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டிச்சிங் வீடியோ, கட்டிங் வீடியோ எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு குரூப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. வேட்டி மூட்டுறது வந்து இவ்வளோ தான். இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து காத்துட்ருக்கு. நிறைய ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுறது, பெட்டிகோட் ஸ்டிச் பண்ணுறது, உள்பாவடை ஸ்டிச் பண்ணுறது, இதெல்லாமே அப்கமிங் கிளாஸஸில் ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து பெட்டிகோட் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். ஒன்ஸ் அகைன் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.